அமெரிக்க அரசினுடைய அந்த ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ்னால ட்ரம்போட பல்வேறு நடவடிக்கை காரணமா இந்திய மாணவர்கள் இப்போ அமெரிக்காவை சூஸ் பண்றது இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ கிடைச்சிருக்கு. வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற கனவுகள் நிறைய இந்திய மாணவர்களுக்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு ஆண்டுக்கு 10 லட்சம் மாணவர்கள் போய் படிக்கிறாங்க அமெரிக்கால அப்படின்னா அதுல 3 லட்சம் மாணவர்கள் இந்தியர்களாக தான் இருக்கிறாங்க. ஸோ இந்தியர்கள் அதிகமா வெளிநாடுகளில் போய் படிக்கணும், அங்க செட்டில் ஆகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இப்போ ட்ரம்ப் பதவி ஏற்றதுக்கு பிறகு அந்த ஆசையே கைவிட்டு போச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படி நினைக்கிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கடினமான வேலையா தான் இருக்கு அமெரிக்காவுக்கு போறது. அமெரிக்கா விசாலாம் கிடைச்சாலே சூப்பர்ப்பா, உனக்கு அமெரிக்கா விசாவே கிடைச்சிருச்சா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய சூழ்நிலை தான் இப்ப அமைஞ்சிருக்கு. அமெரிக்கா விசா கிடைக்கிறது ஒரு சுலபமான விஷயம் இல்லைதான். ஆனா ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு அப்புறம் இன்னும் இது கடினமாக்கப்பட்டு இருக்கிறது. இதுதான் இப்போ பெரிய சிக்கல்ல போய் முடிஞ்சிருக்கு இந்திய மாணவர்களுக்கு. ஸோ அமெரிக்கால போய் படிக்கணும் அப்படின்னு அப்ளை பண்ற ஸ்டூடெண்ட்ஸோட எல்லா விசாவையுமே வந்து ரொம்ப ஃபில்டர் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இப்போ முன்வைக்கப்படுது. ஸ்டூடெண்ட்ஸோட அந்த சோஷியல் மீடியா ப்ரொஃபைல்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ப்ரைவேட்ல இருந்து பப்ளிக்கா மாத்தணும் அப்படிங்கிற சில கட்டுப்பாடுகள் எல்லாம் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ஒரு போக்கு தான் மாணவர்கள் மத்தியில அமெரிக்கா வேணாம், நம்ம பேசாம வேற நாடுகள்ல போய் படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையை ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அதன்படி இப்போ அங்க மாணவர்களுடைய சாய்ஸா என்னவா இருக்கு அப்படின்னா ஐரோப்பிய நாடுகளுக்கு படையெடுக்க தொடங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ கிடைச்சிருக்கு. இது ஸ்டூடெண்ட்ஸ் விசாக்கு மட்டும் கிடையாது, அமெரிக்கால குடியேற்ற விதிகளை ரொம்ப கடுமைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதன் ஒரு பகுதியாக தான் ஸ்டூடெண்ட் விசாக்களுக்குமே வந்து கட்டுப்பாடுகள் அதிகப்படுத்தப்பட்டு இருக்கு. ஸோ முன்னாடியே நான் சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துல 10 லட்சம் மாணவர்கள் அமெரிக்கால போய் படிக்கிறாங்க அப்படின்னா அதுல 3 லட்சம் மாணவர்கள் இந்தியர்களா இருக்கிறாங்க. ஸோ இந்த எண்ணிக்கை 3 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு இப்போ ரொம்ப சரிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. ஸோ ஒரு விசாக்கு அப்ளை பண்றாங்களா ஸ்டூடெண்ட்ஸோட ப்ரொஃபைலை ரொம்ப செக் பண்றாங்க, இதனால டிலேவும் ஆகுது. இதுவுமே ஒரு காரணமா போய் அமைஞ்சிருக்கு. ஸோ இன்னொரு ரீசன் கூட சொல்றாங்களா, அவங்களோட ஸ்டடீஸை முடிச்சுக்கிட்டு அவங்க திரும்பி அவங்களோட சொந்த நாட்டுக்கு போறதற்கான சரியான ரீசன் இல்லை அப்படின்னாலுமே விசா வந்து ரிஜெக்ட் பண்ணப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ இத்தனை கட்டுப்பாடுகள், நிறைய ரூல்ஸ் எல்லாமே இருக்கு. இதனால இந்திய மாணவர்களுடைய சாய்ஸ்ல இப்போ ஐரோப்பிய நாடு இணைஞ்சிருக்கு. ஸோ இவ்வளவு ரீசன்ஸ் காரணமா இந்திய மாணவர்கள் ஐரோப்பிய நாடுகள்ல இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகங்களுக்கு ஆலோசனை நிறுவனங்கள் மூலமா விண்ணப்பிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ கிடைச்சிருக்கு. அதன்படி ஜெர்மனி, பிரிட்டன், அயர்லாந்து போன்ற நாடுகளுக்கு அதிகம் பேர் செல்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனால அமெரிக்கால இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகங்கள்ல இந்திய மாணவர்களினுடைய சேர்க்கை விகிதம் 70% குறைந்திருக்கு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் இப்போ கிடைச்சிருக்கு. ஸோ நிலைமை இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அமெரிக்கால போய் படிக்கக்கூடிய இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை கணிசமா குறையும் அப்படின்னு சொல்றாங்க.